மீனா ஆஃபீஸ் கால் அட்டன் பண்ணி அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. பேசிகிட்டே வந்து காஃபி போடுறாங்க. அப்போ கோமதி பார்க்குறாங்க. இங்கே பாரு நான் போடுறேன் கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே பழனியோட ஒய்ஃப் கேட்குறாங்க, இல்லை நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்தோன்னே இல்லை இல்லை நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டுட்ருக்காங்க டீ மீனா. அதுக்குள்ளே அப்படியே ஊத்துற மாதிரி ஆகுது. ஏய் நீ போடி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கோமதி வாங்கி போட்டு கொடுக்குறாங்க. குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது சுகன்யாவுக்கு. ஏன் நான் டீ போட்டு கொடுக்கக்கூடாதா, எதுக்காக இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பக்கத்துலேயே தங்கமயில் நின்றுட்டு இருக்காங்க. ஆமாம் நீங்கள் கூட வேலைக்கு போனீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள் ஆஃபீஸ்லாம் போகணும், போனால் தான் நல்லது. மீனா பாருங்கள் ஆஃபீஸ் போகிறாங்க, காலையில் போகிறாங்க, நல்லா பவுடர் கூட கலையாமல் வராங்க. வந்தவொடனே காஃபி போட்டு அத்தை தராங்க. இதுதான் நல்ல லைஃபு, கையில் காசு கூட இருக்கும், ஆனால் கண்டிப்பாக வேலைக்கெல்லாம் போகணும் அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே மீனாக்கு கோவமாக வருது. கோமதியும் அப்படியே பார்க்குறாங்க. தங்கமயில் எதுவுமே பேசவே முடியல, அப்படியே அமைதியாக இருக்காங்க. சுகன்யா சொல்கிறாங்க, வேலைக்கு கண்டிப்பாக போகணும்.